வணக்கம் மக்களே, நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரே கேள்வி, தங்க விலை ஏறிட்டே போகுது, எப்போ குறையும், எப்போ வாங்கலாம்? இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 31. ஒரு முக்கியமான அப்டேட் இருக்குங்க. தங்க விலை இப்போ லேசா குறைஞ்சிட்டே இருக்கு. மார்க்கெட் வந்து டவுன்ல போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து தங்கம் வாங்கலாமா வேண்டாமா? வருஷம் கடைசி பெரிய பெரிய முதலீட்டாளர் லாபத்தை எடுக்கிறதுல விலை கொஞ்சம் இறங்கி இருக்கு. ஆனா மார்க்கெட் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் வாங்குறதுக்கு சரியான நேரம். ஏன்னா 2026 புத்தாண்டு பிறந்ததும் ஜனவரி மாசத்துல இருந்து தங்க விலை மறுபடியும் ஒரு ராக்கெட் வேகத்துல ஏற ஆரம்பிச்சிடும் கணிக்கிறாங்க. குறிப்பா கிராமுக்கு 13,000க்கு மேல போக அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த டைம்ல நீங்க வந்து உங்களுடைய வீட்டு விசேஷத்துக்கு சேமிக்க தங்கம் வாங்க நினைச்சீங்கன்னா இந்த வாரம் மிஸ் பண்ணிடாதீங்க. விலை குறையும் ஒரு வாங்குறது தான் புத்திசாலித்தனம். முக்கியமா மொத்தமா வாங்க முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வைங்க. ஓகேங்க, நான் சொல்றதை சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்து என்ன? 2026ல தங்க விலை குறையுமா இல்ல இன்னும் ஏறுமா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பயனுள்ள கோல்டு அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.